ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம் சரணம். காஞ்சி மகா பெரியவரின் மீது பக்தி செலுத்திய பெண் ஒருவர் மற்றொரு துறவி மீதும் பக்தி செலுத்தினார். ஒரு குருநாதரை சரணடைந்த பின் இன்னொரு குருநாதர் மீது பக்தி செலுத்தலாமா என்ற சந்தேகம் அவருக்கு வந்தது. இதை ஒரு முறை மகா பெரியவரிடம் கேட்டார். அவரும் சிரித்தபடி, பல உறவுக்காரர்கள் நமக்கு உண்டு இல்லையா, அது மாதிரி பல குருநாதர்கள் இருக்கிறார்கள் என நினைத்து கொள்ளேன். பதி மாதிரி முதலிடம் வகிப்பவர் ஒருவர், அவரிடம்தான் சரணாகதி அடைய வேண்டும். கணவரை தவிர மற்ற சொந்தக்காரர்களிடமும் அன்பு மரியாதை இருக்கும் தானே. மாமனார் மாமியாரை எல்லாம் மதிப்புடன் நடத்துகிறாயே, அதே மாதிரி எல்லா குருநாதர்களுக்கும் மதிப்பு தர வேண்டும். கோயிலில் பல சந்நிதிகள் இருக்கும். ஒவ்வொன்றிலும் ஒரு சுவாமி இருப்பார். எல்லா சுவாமிகளிடமும் பக்தி செலுத்தினாலும் இஷ்ட தெய்வத்தின் மீது நாம் விசேஷ பக்தி செலுத்துவது போன்றதுதான் குரு பக்தி. இஷ்ட தெய்வம் இருக்கும்போது மற்ற தெய்வங்களை பூஜிக்க கூடாது என்று சொல்ல முடியுமா? பல குருநாதர்களிடம் பக்தி செலுத்தியபடியே முக்கிய குருநாதரிடம் ஆத்ம சமர்ப்பணம் செய்யலாமே. ஏன் பல குருநாதர்கள் வருகிறார்கள் தெரியுமா? நம்மிடம் பல வழிபாட்டு முறைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு குருநாதரும் ஒவ்வொன்றில் ஸ்பெஷலைஸ் பண்ணியிருப்பார். நம் குடும்ப டாக்டர் என்று ஒருவர் இருப்பார். அவர் சொல்லியே பல ஸ்பெஷலிஸ்டுகளிடம் மருத்துவம் பார்ப்போம். அப்படி ஒரு முக்கிய குரு, அநேக உப குருநாதர்கள். வகுப்பில் ஆசிரியர் என ஒருவர் இருப்பார். அவர் இங்கிலீஷோ கணக்கோ எடுப்பார். வரலாறு, புவியியல் என வேறு பாடங்களுக்கு வெவ்வேறு ஆசிரியர்கள் வருவார்கள் அல்லவா? முக்கிய குருதான் வகுப்பு ஆசிரியர், உபகுருமார் மற்ற பாடம் எடுப்பவர்கள். ஒருவருக்கு முக்கிய குருவாக இருப்பவரே இன்னொருவருக்கு உபகுருவாக இருக்கலாம். நமக்கு புவியியல் ஆசிரியராக இருப்பவர் வேறொருவருக்கு வகுப்பு ஆசிரியராகவும் இருக்கலாம். அதனால் ஒருவர் முக்கிய குருவாக இருந்து மற்ற உபகுருமார்கள் இருப்பதில் தவறில்லை. வேறே விதமாகவும் சொல்லலாம். வாய்ப்பாட்டு வித்வானும் மற்ற பக்க வாத்தியங்களும் போல முக்கிய குருவும் உபகுருமார்களும். பக்கவாத்தியக்காரர்களில் பிடில்காரர் அதே ராகம் பாட்டு தாளத்துக்குத்தான் வாசிப்பார். அது வித்வான் பாடுவதை முழுமையாக்க துணை செய்கிறது. அதே போல முக்கிய குருவின் உபதேசத்தை முழுமையாக்குபவர்கள் உபகுருமார்கள் என்றார். மகா பெரியவரின் விளக்கத்தை கேட்டு மன